அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, குரான்ல ஒரு வசனம் இருக்கு, உண்ணுங்கள் பருகுங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று சொல்லி குரான்ல ஒரு வசனம் இருக்கு. இது வந்து உணவுங்கிறது இருக்குது, இது வந்து எப்படி தயாராகுது, அதுல எவ்வளவு பேருடைய இன்வால்வ்மெண்ட் இருக்கு, அந்த விவசாயிலிருந்து ஆரம்பிச்சு அவர் வந்து உருவாக்குறதுல இருந்து அதுக்கப்புறம் பல ஸ்டேஜ் தாண்டி கஸ்டமருக்கு வந்து சேருது. அப்ப ஆயிரக்கணக்கான பேருடைய உழைப்பு அதுல வந்து இன்வெஸ்ட் ஆகுது. ஸோ ஒரு வகையில பார்த்தா அந்த உழைப்பெல்லாம் வீணாக்குறோம்னு அர்த்தம். அதனால இந்த உணவை வீணாக்க கூடாது அப்படிங்கிறது இறைவனுடைய கட்டளை. அதே மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்து உணவு சாப்பிடும்போது அதை வந்து வீணாக்காதீங்க, கீழே விழுந்துட்டா அதை எடுத்து சுத்தம் பண்ணிட்டாவது நீங்க சாப்பிடணும், வீணாக்க கூடாது அப்படிங்கிறது நபிகள் நாயகத்துடைய ஒரு டீச்சிங்கா இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில நம்ம இந்த உணவை வந்து வீணாகாம இருக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு பாலிசியாக அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு எவ்வளவு ஆர்டர் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை முன்னாடியே புக்கிங் பண்ணிடும் போது அந்த குவான்டிட்டி நமக்கு தெரியும். அதன் மூலமாக வீண் விரயம் ஏற்படாமல் தவிர்க்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு டெக்னாலஜியா இருக்கு. இந்த டெக்னாலஜியை இன்ட்ரோடியூஸ் பண்ண சகோதரர் நயீம் கான் அவர்கள், மேலும் இந்த எஸ் எஸ் ஹைதராபாதி பிரியாணி ஒன்றாக இணைந்து செயல்பட்டு மேலும் பல சாதனைகளை நிகழ்த்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பிரியாணி பிரியர்கள் மத்தியில் எஸ்எஸ் ஹைதராபாதி பிரியாணி அப்படிங்கிறது மிக பிரபலமானது. சென்னையில் பல இடங்களில் அவங்களுடைய அவுட்லெட் இருக்குது, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஹைதராபாதி பிரியாணி அதே குவாலிட்டி ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்குதுன்னு சொன்னால், ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, பழம் நழுவி பாலில் விழுந்த கதை அப்படின்னு. அது போல் இந்த ஹைதராபாதி பிரியாணியை நீங்கள் ஒரு நாள் முன்னாடியே அட்வான்ஸாக புக் பண்ணும்போது, அதுக்கு தான் இந்த மேலே இருக்கு பாருங்கள், my food my price அப்படிங்கிற ஆப் மூலமாக நீங்கள் ஒரு நாள் முன்னாடி புக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த குவான்டிட்டி எவ்வளவுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க வழக்கமானதை விட இதை சேர்த்து செய்யும்போது அவங்களுக்கு வந்து அந்த மெட்டீரியல் காஸ்ட் மட்டும்தான் ஆக போகுது. சேமிப்பாகக்கூடிய அந்த அதிகப்படியான அந்த ஓவர் ஹெட் சார்ஜஸை கஸ்டமருக்கே கிடைக்கிற மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்கும். My food my price அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். எஸ்எஸ் ஹைதராபாதி பிரியாணியை ஆஃபரில் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். டெக்னிக்கல் பேக்ரவுண்டும் பிரியாணி பாளையம் என்ற பிரியாணி கடை நடத்திய அனுபவம் சேர்ந்து சகோதரர் நயீம் கான் அவர்கள் இந்த ஆப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதோட பிரபலமான எஸ்எஸ் ஹைதராபாதி பிரியாணியோட டைப் வச்சுருக்காங்க. சென்னை மக்களே, உங்களுக்கு கொண்டாட்டம் தான், என்ஜாய் பண்ணுங்க. My food my price ஆப்பை இப்போவே டவுன்லோட் பண்ணுங்க.